மாவு மாதிரி இருந்து அப்படியே சிமெண்ட் மாதிரி இறுகி போயிடும். முதுகு தண்டோட கோணை ஆயிடும். முதுகு தண்டோட
ஓ
முதுகு தண்டோட பார்த்தீங்களா, நாலு படம் நாலு படம் நாலு படம் அப்படியே குறுகி போயிடும், அப்படியே வில்லு போல வளைஞ்சு போயிடும். அதனால தான் ஐயா வயோ திரும்ப இல்லைங்க, வயோதிகத்தினால வந்து எலும்பான நேரம் நிற்கிறது அப்படியே வளைஞ்சு போய் இப்படி வச்சு இப்படி குஞ்சு நடக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் காரணம். ஒரு வாக்கரோ ஒரு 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 ஸ்டிக்கோ போட்டு நடந்தாருன்னா சரியாகும். கௌரவப்பட்டுட்டு இருந்தால் வேலைக்காக. இது பேர் ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, எலும்பு சிதைவு நோய்.
சரி.
ஒரு குறிப்பிட்ட பருவத்துக்கு மேலே நடக்கும். சில பேருக்கு அதிக குழந்தை பிறந்ததுனாலையும், அதே மாதிரி மூட்டை சுமக்கிறதுனாலையும், இந்த சிமெண்ட்டு சுண்ணாம்பு தார் ரோடு வேலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வேலை செய்கிறனால, சமையல் அறையில் வேலை செய்கிறவங்க, இன்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, கறி அள்ளி போடுற வேலை, அந்த மாதிரி இடங்களில் வந்து எலும்புகள் தேய்மானம் வேறு கிடையாது.
ஆமாம்.
இந்த எலும்புகள் இப்படியே இந்த இடம் தான் மெயினாக தேய்மானம். இந்த இடத்துல வந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது. மெயினாக அதில் தேய்மானம் ஆகி இது ரீஜன் இதாவது எலும்புகள் இணைஞ்சிக்கும். நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஜெல்லு மாதிரி இருக்கிறதெல்லாம் குறைஞ்சி போயிடும், எலும்புகளை ஒட்டுக்காயிரும், உராய்வு விசை குறைஞ்சி போய் எல்லாம் இறுக்கமாயிரும்.
சரி.
அதுதான் osteoporosis, எலும்பு சிதைவு நோய். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே எண்பது வயசுலாம் வரும். சில பேர் எழுபது வயசுலேயே வரும், சில பேர் இன்றைக்கி நாற்பது வயசுலேயே வருது. ஆர்ட்ஸ் பான் பராக் தண்ணி போடுறதுனாலே ஐயாவுக்கு அதுதான் வெத்தலையே போட்டு விட்டுருவோம், ஸ்டிக்கை போட்டு நடந்தால் போதும்.
கொஞ்சம் இப்போ வெத்தலை போட்டு ஒரு ஸ்டிக் போட்டு வந்தால் ஒரு இதாக இருக்குங்களா? நம்ம இப்போ சரியாகுமா?
இடுப்பு வளைஞ்சி போச்சு இல்லையா, ஒரு பக்கம் சாஞ்சி போச்சு, சரியாகும் சரியாகும். இதெல்லாம் நோயை கண்டறிஞ்சு யாரும் சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா?
இல்லை.
இது சுருக்குன்னு எடுத்தால் உடஞ்சி போயிடும், பேப்பர் அப்பளம் மாதிரி உடஞ்சி போயிடும். ஆ அப்படி.